வணக்கம் மக்களே, புளிச்ச உப்புமா சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆடு மட்டும் நம்ம வாங்கி கொடுத்தா போதுங்க.
ஒரிஜினல்.
அவங்களுக்கு வந்து சம்பளம் கிடையாது, இறை வாங்கி இறைக்கி வந்து செலவுக்கு ரூபா கொடுக்க வேண்டாம், எதுவுமே கிடையாதுங்க.
எல்லாம் கிராஸ்.
உண்மைதாங்க. அது வந்து ஒரு விவசாய விவசாயி பார்த்துவாங்க. அது வந்து என் ஃப்ரெண்டோட அண்ணன் தான். அவங்க தான் இதேமாதிரி இந்த ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆடு தான், அவங்க தான் வளர்க்காங்க. அவங்ககிட்ட நான் எல்லா டீட்டெயிலும் கேட்டேங்க. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்க உங்களுக்கு வந்து யாருமே சொல்ல சொல்லித்தராத விஷயத்த நான் அந்த வீடியோ முழுக்க சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து கண்டிப்பான முறையில் நம்ம வீடியோ வந்து உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் நம்ம புளிச்ச உப்புமா சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அதெல்லாம் கிராஸு. அது அது செம்மறியாடு.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் யதார்த்தமாக வந்து என்னோடய ஃப்ரெண்டை வந்து பார்க்க போகலாம் அப்படின்ட்டு அவன் ஊருக்கு போன பார்த்துக்கோங்க.
அதே மாதிரி அங்கே போச்சுன்னா அதான்
அப்போ என்னடான்னா அவங்க அண்ணன் வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு செம்பரி ஆட்டுக்கு மேலே வச்சுருப்பாங்க.
இதெல்லாம் செம்மறியாடு. இதே மயம்பாட்டின்னு சொல்ல முடியாது.
அப்போது அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டவங்க. என் மனசில் என்ன தோணுச்சுன்னா தோணிக்கிட்டே இருந்துச்சு, யோசிச்சிட்டே இருந்தேன்.
எடு
என்னடா இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டவங்களாச்சே, முந்நூறு ஆடுன்னா இன்றைக்கி ரேட்டு என்னாச்சு, அப்படி இருக்கும்போது எப்படி வாங்கினாங்க, எப்படி முதல் போட்டாங்க அப்படின்னு மைண்டு ஃபுல்லாக யோசிச்சுட்டே இருந்தேன். ஏன்னா எப்படி அந்த அண்ணன்ட்ட கேட்கணுமே, அந்த அண்ணன்ட்ட கேட்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணன்ட்ட கேட்டேன். ஆனால் முந்நூறு ஆடுக்கிட்ட வச்சுருக்கீங்கண்ணே, உங்களுக்கு முதல் எப்படிண்ணே, எதுவும் லோனுங்கன்னு எதுவும் போட்டிங்களாண்ணே அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், தம்பி லோனு போடுறதுக்கு யார் தம்பி நம்ம கொடுக்கா, நம்ம லோனு போடனா நமக்கு வந்து ஏதாவது நம்ம வீடோட பத்திரம் ஏதாவது கொடுக்கணும் தம்பி, அதனால் நமக்கு அவ்வளோ இது யார் தம்பி தாரா, இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு கான்செப்ட் இருக்குது தம்பி, வா தம்பி அண்ணன் வந்து உனக்கு முழுசாக என்ன விவரம்னு சொல்லுதேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
அது எங்கள் வேலை செய்யும்.
சரிண்ணா வாங்கண்ணே சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணன்ட்ட கேட்டேன். அது எப்படின்னா, இப்போ வந்து நம்மளே மாதிரி நிறைய பேர் இருக்காங்களா, அவங்களாம் வேலைக்கு போயிட்டு அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அவங்க கையில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா இருக்குன்னு வைங்களேன், ஒரு அஞ்சாறு ஆட்டுக்குட்டி வாங்கி இவங்ககிட்ட கொடுக்காங்கன்னு வைங்களேன். இவங்க வந்து அந்த ஆடை வந்து நல்லபடியாக இந்த காலையில் மேய்ச்சல் கூப்பிட்டு போகிறாங்க. ஆடை வந்து நல்லா பராமரிக்கிறது தான் இவங்களோட வேலையை பார்த்துக்கோங்க. இவங்க வந்து நல்லபடியாக பராமரித்து பராமரித்து அவங்க கையில் திரும்பி ஆ அது இப்போ ஒரு அஞ்சு குட்டி உதாரணத்துக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கீங்கன்னு வைங்களேன், அந்த அஞ்சு குட்டியை ஒரு ஆறு மாதமோ ஏழு மாதமோ கழித்து அப்படியே உங்கள் கையில் வந்து கொடுத்துருந்தாங்க, அதை நல்லா வளர்த்து கொடுத்துருந்தாங்க. உண்மைதான். நான் உடனே ஆனால் எப்படிண்ணா உங்களுக்கு கட்டுது அப்படிங்கிற மாதிரி நான் வந்து கேட்டேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார் தெரியுமா, உங்களுக்கு எப்படி கட்டுதான் தெரியுமா, யாருமே சொல்லலை. ஆனால் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்கள் இப்போது எங்கேயாவது ரோட்டில் எங்கேயாவது போகிறீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரோட்டோரமாக கூட்டு வருவாங்க. கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு நூறு செம்பரியாடு இரநூறு செம்பரியாடு இருக்கும். ஆனால் நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, எப்படி எல்லோரும் யோசிச்சிருப்பீங்க, அது எல்லாமே இவங்க தான் ஓனரு அப்படின்னு நினைக்காங்க. ஆனால் அதான் கிடையாதுங்க. ஓனர் வந்து அவங்களே கிடையாது. ஓனர் வந்து நம்மளே மாதிரி ஆளுக்கு ஒரு அஞ்சு குட்டி பத்து குட்டி ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி போடுறாங்க பார்த்துக்கோங்க. நான் இவ்வளோ நாளில் வளர்த்து கொடுத்துருந்தேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஆடுக்கு வந்து நான் சேஃப்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி போடுதாங்க பார்த்துக்கோங்க. போட்டு நம்மளே மாதிரி ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் சேர்ந்து மொத்தமாக அவங்கள்ட்ட வாங்கி கொடுக்குறாங்க. அவங்க தான் அவங்க வந்து அவங்களுக்கு அவங்க அதை வந்து நல்லபடியாக பராமரித்து நல்லபடியாக வளர்த்து கொடுக்குறாங்க பார்த்துக்கோங்க. ஆனால் நீங்கள் கண்டிப்பாக யோசிக்கலாம், அவங்க வந்து எப்படி அவங்களுக்கு சம்பளம் கிடைக்கி, அவங்களுக்கு என்ன லாபம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைப்பீங்க. நானும் அதான் நினச்சேன், நினச்சி கேட்டேன். ஆனால் நீங்கள் வளர்க்குறீங்க ரைட்டு ஓகேண்ணா, நீங்கள் இது மாதிரி சொல்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு அதில் என்னென்னா என்ன பயன் அப்படின்னு கேட்டேன். அப்படி அவர் சொன்னார், நான் வளர்க்குறோம்ல, வளர்த்ததில் எப்படி பார்த்தாலும் இப்போ என்கிட்ட ஒரு முந்நூறு ஆடு இருக்குதுன்னு வைங்களேன். முந்நூறு ஆடில் நல்லா பார்த்தா ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது ஆடு தான் கிடா கிடாவாக இருக்கும். மிச்சம் எல்லாமே பொட்டை ஆடு தான் இருக்கும். அப்போது எப்படி பார்த்தாலும் எனக்கு வந்து மாதத்துக்கு அஞ்சு குட்டி ஆறு குட்டி கண்டிப்பான முறையில் அந்த ஆடு வந்து குட்டி போடும். அந்த குட்டியை நான் வளர்த்து நான் என் பாட்டுக்கு எனக்கு செலவுக்கு தேவைப்படும் போது நான் விற்றுக்கிடுதேன். இதுதான் தம்பி எனக்கு வந்து சம்பளம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஏன்னா நான் ஒன்று யோசிச்சேன், பரவாயில்லையே ஒரு அஞ்சு குட்டினாலும் ஒரு மூணு நாலு மாதம் வளர்த்துட்டாங்கனாலும் அதே ஒரு அமௌண்ட் ஆயிருமே. அதான் யோசித்தேன், என்னடா பரவாயில்லையே இது ஒரு நல்ல கான்செப்டாக இருக்கே அப்படின்னு அந்த அண்ணன்ட்ட சொன்னேன். ஆனால் இதே மாதிரி நிறைய ஊர் இருக்குண்ணா, நிறைய ஊரில் நிறைய பேர் வளர்க்குறாங்களாண்ணா, அதெல்லாம் எப்படிண்ணா? எல்லாமே அதுதான் தம்பி, நான் நான் சொல்கிற கான்செப்ட் தான். ஆனால் நிறையவே தெரியாது, தெரியாமல் அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு பார்த்துட்டு. ஆனால் இப்போ வந்து இப்போ ஒரு வேலைக்கு போகிறாங்களா, கையில் ஒரு ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் இருக்கா, எங்கள் அவங்க வந்து ஆட்டுக்குட்டி வாங்கி எங்கிட்ட கொடுத்தாங்கன்னா நாங்கள் நல்லபடியாக நீட்டாக வளர்த்து கொடுத்துருவோம். அதுவும் இல்லாமல் ஒரு அக்ரிமெண்ட், ஏன்னா அவங்க வந்து பார்க்கணும், அவங்க வந்து நல்லா விசாரிக்கணும், நம்பிக்கையாக உள்ளவங்களாக இருக்கணும். எப்படின்னா ஆடு வளர்க்குறப்ப நான் தான் இருக்கேன்னா, நான் இப்போ அவங்களுக்கு வளர்த்து கொடுக்குறேன்னா நான் நம்பிக்கையானவனா எப்படி என்ன ஏதுன்னு கொஞ்சம் விசாரிச்சுக்கணும். அது ஃபஸ்ட் எடுத்தோன்னா ஒரு அக்ரிமெண்ட் போடணும் கண்டிப்பான முறையில் அப்படின்னாரு. ரெண்டாவது வந்து எப்படின்னா அக்ரிமெண்ட்டில் வந்து எப்படின்னா எனக்கு இத்தனை மாதத்தில் வேணும், ஒரு குறைஞ்சது வந்து ஆறு மாதம் ஏழு மாதம்லாம் கிடையாதான், குறைஞ்ச ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம், குறைஞ்ச ஒரு ஒரு வருஷம்னு வைங்களேன், அவ்வளோ நாள் வந்து அவங்க வளர்த்து கொடுக்கணுமா சரியா? அது வந்து அந்த அக்ரிமெண்ட்டில் இருக்கணுமா. அதுக்கு பிறகு இன்னொன்று என்னென்னா, ஒரு சில பேர் வந்து இப்போ வந்து ஒரு இப்போ வந்து இப்போது இப்போ டிசம்பர் ஒன்றுன்னு வைங்களேன், டிசம்பர் ஒன்றாந்தேதி ஒரு அஞ்சு ஆட்டுக்குட்டி வாங்கி விட்ருக்காங்க.
அதெல்லாம் கிராஸ், அதெல்லாம் அதெல்லாம் செம்மறி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த சைக்கிள் அதான்
ஒரு பொங்கல் கழித்து திரும்ப அவங்ககிட்ட ஒரு அமௌண்ட் வருதுன்னு வைங்களேன், திரும்ப ஒரு அஞ்சு ஆட்டுக்குட்டி வாங்கி விடலாமா அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டேன்.
எனக்கு தெரியும். இதெல்லாம் கிராஸ் ஆடுன்னு சொல்ல முடியாது.
ம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையா, அதெல்லாம் வாங்கி கொடுக்கலாமா, ஆனால் அந்த அக்ரிமெண்ட்டில் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாமா, ஒன்றும் பிரச்சனையே இல்லையா.
இது
ஆனால் அந்த ஆட்டை வந்து இவங்க வந்து இப்போது எங்கே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஒரு ஏரியாவில் இப்போ வந்து இது பண்ணாங்கன்னா ஆடை வந்து அவங்க வந்து வீட்டிலலாம் போய் அடைக்க மாட்டாங்களாம். இப்போ இன்றைக்கி வந்து ஒரு தோ ஆடெல்லாம் மேய்தா மேய்ஞ்சோன்னா ஒரு தோட்டத்தில் டென்ட்டு போட்டிருப்பாங்களாம். அந்த தோட்டத்தில் வந்து ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு தோட்டத்துலேயும் ஒவ்வொரு வாரமாக வச்சு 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 அப்படியே அவங்க வந்து ஒரு இடத்துல நிரந்தரமாக இருக்க மாட்டாங்களாம், போய்கிட்டே இருப்பாங்களாம் ஒவ்வொரு இடமா. இதில் இன்னொரு கான்செப்ட் என்னென்னா, அந்த இடம் வந்து அந்த இடத்தோட சொந்தக்காரங்க வந்து இவங்களுக்கு காசு கொடுப்பாங்களாம். ஒரு ஆறு நாள் அந்த இடத்துல அவங்க ஆட்டை வந்து கெட்டி போட்டு தான் காசு கொடு. ஏன்னா அது எப்படிண்ணே அப்படின்னு கேட்டேன். அதுக்கு என்ன சொன்னார்னா, அது வந்து ஆடோட வேஸ்டேஜ், அந்த ஆடோட புழுக்கை எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நல்ல உரமா. அதான் மேக்ஸிமம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வயலில் வந்து சுற்றி இந்த ஒரு கம்பு மாதிரி வேலி மாதிரி அடைச்சி அதில் போட்டிருப்பாங்க. அது அந்த இடத்துக்காரங்க வந்து ஆட்டை அடைக்கிறதுக்கு ரூபா கொடுப்பாங்களாம். இதெல்லாம் எனக்கு தெரியலன்னா அப்போ நான் ஏன் அப்போ ஆடு வளர்க்கறதுல நம்ம வீட்டில் வளர்த்தோன்னா இவ்வளோ லாபம், அவ்வளோ லாபம் நான் நினச்சேன். ஆனால் இப்படியே இருக்குது பாருங்கள். அப்படி இருக்கும்போது ஆடு வந்து நம்ம எப்படி வளர்த்தாலுமே ஆடோட வேஸ்டேஜ் துட்டு தான். அவங்க வளர்த்தே கொடுக்காங்கங்க. இப்படி வந்து உங்கள் ஏரியாவில் நிறைய பேர் இப்படி ஆடு வச்சுருப்பாங்க பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக வச்சுருக்கலாம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ அவங்ககிட்ட போய் கேளுங்க, ஆனால் இது என்ன கான்செப்ட்டு, என்ன எப்படி நான் உங்களுக்கு எப்படி வாங்கி தரணும், ஒரு ஒரு ஆணாடு, ஒரு கிடா குட்டி, ஒரு அஞ்சு ஆடு நான் வாங்கி கொடுக்கணும், ஒரு கிடா, அது போக ஒரு அஞ்சு நாலு பொட்டை ஆடு வாங்கி கொடுக்கலாமா அப்படின்னு எல்லா விவரத்தையும் நீங்கள் டீட்டெயிலை வந்து பக்காவாக அவங்ககிட்ட கேட்டுக்கோங்க மக்களே. அதுவும் இல்லாமல் இது ஒரு நல்ல வாய்ப்பு. இது வந்து யாருமே என் எனக்கே இப்போ தான் தெரியும். நானே அவங்க தான் ஓனர் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த அண்ணன் வந்து என் ஃப்ரெண்டோட அண்ணங்கிறனால அவங்க உண்மையை வந்து என்கிட்ட சொல்லிட்டாங்க, இதுதாங்க உண்மை. ஆனால் நீங்கள் வந்து கண்டிப்பான முறையில் இதே மாதிரி நீங்கள் வந்து உங்களால் ஆடு பார்க்க இடம் இல்லை, உங்கள் வீட்டில் இடம் இல்லையா, இல்லை உங்களுக்கு நேரமே இல்லையா, நீங்கள் உங்கள் கையில் கொஞ்சம் அமௌண்ட் இருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் உங்கள் ஏரியாவில் அப்படி ஆடு நிறைய பேர் மேய்ச்சிருப்பாங்க, அவங்ககிட்ட போய் விவரத்தை கேட்டு அந்த அக்ரிமெண்ட்டு என்னென்ன டீட்டெயில் ஏ டு செட்டு நீங்கள் கேட்கணுமோ அந்த எல்லா விவரத்தையும் நீங்கள் கேளுங்க. கேட்டுட்டு கண்டிப்பாக கொடுக்கலாம் மக்களே. காசை கொடுத்து அழகாக நீங்கள் ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுக்கலாம். உங்களுக்கு நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டே இருக்க போகிறீங்க. அது அது பாட்டுக்கு இப்போ முன்னாடிலாம் எப்படின்னா ஆடு நம்ம கஷ்டப்பட்டு வளர்க்கணும் அப்படிம்பாங்க. நம்ம ஆடு வச்சுருந்தோன்னா நம்ம ஒரு ஃபங்க்ஷன் கூட போக முடியாது, வெளியே போக முடியாது, அப்படி இப்படிம்பாங்க. ஆனால் இப்போ அதுவும் அதுவும் இல்லை. இப்போ வந்து அவங்களே வளர்த்து உங்களுக்கு பெருசாக்கி தராங்க. அவங்களுக்கு நீங்கள் சம்பளமும் கொடுக்க போகிறதில்ல, எதுவுமே கொடுக்க போகிறதில்ல. இது ஒரு நல்ல கான்செப்ட் மக்களே. ஆனால் நீங்கள் நல்லா விசாரிச்சுக்கோங்க, அந்த ஆள் நம்பிக்கையான ஆள் தானா அப்படின்னு நீங்கள் நல்லபடியாக விசாரிச்சுக்கோங்க. விசாரிச்சுட்டு கண்டிப்பாக பண்ணுங்கள் மக்களே. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பான முறையில் பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு, புளிச்ச உப்புமா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. என்னோட எனக்கு வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லபடியாக சம்பாத்தியம் பண்ணி முன்னேறணும். அதுக்காக தான் என்னால் முடிஞ்ச இந்த சின்ன வீடியோ போடுறேன். நன்றி, நன்றி, நன்றி.